Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான நாள். நாளை நாள் ஆகஸ்டுடைய இருபத்தி ஏழாம் நாள், கிழமை நாளை நாள் புதன்கிழமை, தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய பதினோராம் நாள். நாளை நாள் வளர்பிறையில சதுர்த்தியானது வருது. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் அவதரித்த ஒரு அற்புதமான நாள் நாளை நாள். ஸோ விநாயகர் சதுர்த்தி தான் நாளை நாள். இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய தாள்களை வந்து நம்ம சேனலில் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை எளிமையான முறையில் எப்படி பூஜை செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் போன வீடியோவில் விநாயகர் சதுர்த்தியில் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச லட்டு செய்வது எப்படிங்கிறது சொல்கிறேன்னு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இலை அர்ச்சனையே வந்து ஃபுல்லாக வந்ததுனால அதை சொல்ல முடியல. ஸோ அதனால் இந்த வீடியோவில் லட்டு ரெசிபியும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் அந்த லட்டு ரெசிபியும் தெரிஞ்சுக்க முடியும். விநாயகர் சதுர்த்தியில் நாளை நாள் விநாயகரை எப்படி முறையாக வழிபாடு செய்ய முடியுங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க விநாயகர் சதுர்த்தியுடைய பூஜை செய்ய நம்ம எப்படியெல்லாம் வந்து இருக்கணுங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நாளை நாள் விநாயகர் சதுர்த்தி பூஜையை செய்யணும். ஆக்சுவலி இதுதான் சரியான பூஜை செய்ய உகந்ததாக சொல்லப்படுது. சரி, நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியில் இப்போ நான் சொல்கிற இதையும் செய்ய மறக்காதீங்க. சரி வாங்க, எப்படி விநாயகர் சதுர்த்தி பூஜையை எளிமையாக செய்யணுங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆக்சுவலி காலையில் ஒன்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்திக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செய்யணும். ஏன்னா நாளை நாள் காலையிலேயே வந்து ஏழரைலேருந்து ஒன்பது வரை ராகு காலம். அந்த நேரத்தை தவிர்த்துட்டு ஒன்பது மணிக்கு மேலே நம்ம மற்ற வழிபாடு செய்கிறது நல்லது. விநாயகர் சதுர்த்தியில் பூஜை செய்வது கரெக்டாக இந்த முறையில் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. எந்த ஒரு பூஜை செய்தாலும் தொழில் தொடங்கினாலும் முதல்ல வணங்கக்கூடிய தெய்வம் விநாயகர். அப்படி பலரும் போற்றக்கூடிய விநாயகருடைய சிறப்பு நாளாக கொண்டாடப்படுவது அவர் பிறந்த நாளை நாள் விநாயகர் சதுர்த்தி தான். ஆவணி மாதத்தில் முதல் வளர்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய நாளையே விநாயகர் சதுர்த்தியாக சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்டுடைய இருபத்தி ஏழாம் தேதி நாளைய புதன்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. நாளைய நாளில் விநாயகரை வீட்டில் வைத்து பூஜைகள் செய்து மாலையில் நீர்நிலைகளில் கரைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலருக்கு எந்த முறையில் வழிபாடு செய்யணும், என்னென்ன பூஜைகள் செய்ய வேண்டும் என்ற குழப்பங்கள் இருக்கும். அப்படியாக இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வீட்டில் எப்படி எளிமையான முறையில் வணங்க வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்வதன் மூலிமா தெரிந்து பயன்பெறுங்க.
பெரும்பாலும் விநாயகர் சதுர்த்தியில் நாளை நாள் களிமண்ணால் ஆன விநாயகர் அல்லது மாவினால் செய்யப்பட்ட விநாயகரை வைத்து வழிபட வேண்டும். அப்படி வழிபடுவது தான் சிறப்பும் கூட. விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் காலை ஒன்பது மணிக்கு மேலே மதியம் ஒரு மணிக்குள் பூஜைகள் செய்து படையல் வைத்து விட வேண்டும். அதற்கு காரணம் என்னன்னா ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரை நாகு காலம், அதுக்கப்புறமேட்டு தான் வந்து நல்ல நேரம். அதனால தான் ஒன்பது மணிக்கு மேலே வந்து நான் பூஜைகள் செய்வதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பூஜை செய்வதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் வாங்கின சிலையை வந்து வீட்டில் பூஜையில் அலங்காரம் பண்ணி விநாயகர் சிலைக்கு முன்பாக நான் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் செய்யணும். விநாயகர் சிலைக்கு முன்பாக ஒரு வாழை இலையை ஃபஸ்ட்டு போடணும். அதுக்கப்புறம் வாழை இலையில் வெத்தலை, பாக்கு, அவுள், பொறி, வாழைப்பழம் இது கண்டிப்பாக வைக்க வேண்டும். பின்னர் விநாயகருக்கு பிடித்த உணவுகளான கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவுள், பொறி, லட்டு இந்த மாதிரி படையலிட வேண்டும். இப்போ நான் சொன்ன இத்தனை பொருட்கள் வைத்து படையல் வைக்க முடியாவிட்டாலும் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை, சுண்டல், லட்டு வைத்து வழிபட்டாலே போதும். குறிப்பாக விநாயகருக்கு பல வகைகளில் விளாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், கொய்யாப்பழம் மிகவும் பிடிக்கும். அவற்றில் ஏதேனும் ஒரு பழங்களை வைத்து கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு மிகவும் உகந்த மாலையாக கருதப்படக்கூடிய எருக்கம்பூவால் ஆன மாலையை அணிவிக்க வேண்டும். விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லையும் அவருக்கு சூட்டுவது சிறந்த நற்பலனை கொடுக்கும். பிறகு மாலையெல்லாம் அணிவித்து படையலிட்ட பின்பு தீபாராதனை காட்டி விநாயகரை மனதார வழிபட்டு விநாயகருக்கு பிடித்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிட்ணும். அக்கம்பல்ல இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் செய்ததை வந்து வாழை இலையில வந்து வைக்காதது தவிர மற்றதை கொடுங்க. அதாவது விநாயகருக்கு முன்பு வாழை இலையில படைத்தீங்களா அந்த பிரசாதத்தை நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சாப்பிடுங்க. செய்த பிரசாதம் தனியாக வைத்திருப்பீங்களா அதை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்து விநாயகருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்குங்க. ஸோ இதுதாங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை எளிமையான முறையில் வழிபாடு செய்கிறது. இப்போ விநாயகர் சதுர்த்தியில் லட்டு நான் வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ லட்டு வைக்கிறது எந்த அளவுக்கு வந்து நல்லதுங்கிறது இப்போ நீங்கள் இதன் மூலியமாகவே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ வாழை இலையில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வீட்டில் பூந்தி லட்டு செய்வது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப எளிமையான முறையில் ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களாக இருந்தாலும் செய்யலாம். சரி வாங்க எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி நாளை நாளில் இருக்கக்கூடிய நிலையில் உங்கள் வீடில் இந்த ஒரு பலகாரம் செய்து விநாயகருக்கு படைக்கிறது ரொம்ப நல்லது. விநாயகருக்கு பூந்தி லட்டுனா ரொம்ப பிடிக்கும். சிறிய பூந்திகளை சர்க்கரை பாகுல கலந்து உருண்டையாக பிடித்து செய்யப்படக்கூடிய இந்த லட்டு விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இனிப்பு பண்டிகையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நாளை நாள் பண்டிகையில் இந்த இனிப்பு வைக்கிறது ரொம்ப முக்கியங்கிறது சொல்ல வர.
நாளைய விநாயகர் சதுர்த்தியில் வீட்டில் சுலபமான முறையில் ருசியான பூந்தி லட்டு செய்வது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். விரிவான இதை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக நான் சொல்கிற முறையில் பண்ணி பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த லட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பூந்தியை தயாரிக்க ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கடலை மாவு ரெண்டு கப், தண்ணீர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றரை கப் மாவு பிசைய, அப்புறம் எண்ணெய் வந்து பொரிக்க வந்து தேவையான அளவு, அப்புறம் சர்க்கரை பாகு மற்றும் லட்டுக்கு பிடிக்கிறதுக்கு அதுக்கு தனியாக நமக்கு தேவைப்படும் சில பொருட்கள். அதுக்கு கடலை மாவு ரெண்டு கப்னா சர்க்கரை ரெண்டு கப், தண்ணீர் ஒரு கப், நெய் வந்து ஒரு கால் கப், ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் முந்தி பத்துலேருந்து பதினஞ்சு, உலர் திராட்சையும் பத்துலேருந்து பதினஞ்சு, கிராம்பு வந்து மூணு நாலு விருப்பப்பட்டால், இல்லைனா விட்டுருங்க. இப்போ செய்முறையை வந்து பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொருட்களை பார்த்துட்டோம், இப்போ எப்படி செய்யணுங்கிற செய்முறையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் கடலை மாவை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சிறிது சிறிதாக தண்ணீர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நன்கு கலக்குங்க. தோசை மாவை விட சற்று தளர்த்தியான பதத்தில் மாவு இருக்க வேண்டும். மாவை நன்கு அடித்தது போல் கலக்கணும். ஒரு வாணலியில் அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நன்கு சூடாக்கவோ. பூந்தி கரண்டை, அதாவது சல்லடை கரண்டியில் எண்ணெயின் மேலே பிடித்து அதில் சிறிது மாவை ஊற்றணும். மாவு எண்ணெயில் சிறிது துளிகளாக விழுந்து வட்ட வடிவ பூந்திகளாக மாறும். பூந்திகள் அதுக்கப்புறம் பொன்னிறமாக வறுபடும் போது அவற்றை மெதுவாக எடுத்து ஒரு தட்டில் வைக்கணும். பூந்திகள் மொறுமொறுப்பாக மாற வேண்டும் என்றால் அது தவறு. பூந்திகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வறுத்து வந்து ரொம்ப வந்து இதாக இருக்கக்கூடாது, அதாவது மென்மையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது மொறுமொறுப்பாக மாறக்கூடாது. மென்மையாக இருந்தால் லட்டு பிடிப்பது எளிதாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். அனைத்து மாவையும் இதே போல் பூந்தியாக பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு கனமான பாத்திரத்தில் சர்க்கரை மற்றும் தண்ணீர் சேர்த்து அடுப்பில் வைங்க. சர்க்கரை முழுவதுமாக கரைந்து பாகு கொதித்ததும் அடுப்பை மிதமான தீயில் வைங்க. பாகு ஒரு கம்பி பதம் வந்ததும் அடுப்பை அணைச்சிருங்க. ஒரு கம்பி பதம் என்பது பாகை விரலில் தொடும்போது ஒரு மெல்லிய கம்பி போல உருவாகி உடையக்கூடிய நிலை. ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கு பின்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சர்க்கரை பாகில் ஏலக்காய் தூள் சேர்த்து நன்கு கலங்க. இப்போது பொரித்து வைத்திருக்கக்கூடிய பூந்திகளை சர்க்கரை பாகில் சேருங்க. பூந்திகள் வந்து நல்லா அந்த பாகுக்குள்ளே உறிஞ்சிரும். அவற்றை மெதுவாக அதுக்கப்புறம் கலங்க. ஒரு சிறிய வாணலில் நெய்யை ஊற்றி சூடாக்கி முந்திரி மற்றும் திராட்சை வருங்க. முந்திரி பொன்னிறமாக வந்தது இரண்டையும் பூந்தி கலவையோடு சேர்ந்து நன்கு கலந்துருங்க. கலவை சற்று ஆறியதும் கைகளை நெய் தடவிக்கொண்டு லட்டு கலவையை சிறிதளவு எடுத்து வட்டமான உருண்டைகளாக பிடிங்க. லட்டு சூடாக இருக்கும்போதே பிடிக்க வேண்டும். அப்போதுதான் அவ சரியாக உருண்டை வரும். பூந்தி மாவு ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் பூந்திகள் கடினமாகிவிடும். ரொம்பவும் தளர்ச்சியாக இருந்தால் பூந்திகள் நீளமாக விழுந்துவிடும். சரியான பதத்தில் பிசைவது அவசியம். பூந்தி செய்வதற்கான கரண்டியில் உள்ள துளைகளினுடைய அளவு லட்டின் அளவு மற்றும் தன்மையை தீர்மானிக்கும். சிறிய துளைகள் கொண்ட கரண்டியை பயன்படுத்துவது நல்லது.
அப்புறம் சர்க்கரை பாகு சரியாக ஒரு கம்பி பதத்தில் இருக்க வேண்டும். பாதம் தவறினால் லட்டு கடினமாகிவிடும் அல்லது உதிரியாகிவிடும். இந்த எளிய குறிப்புகளை பின்பற்றி நீங்களும் வீட்டிலேயே சுவையான மற்றும் மிருதுவான பூந்தி லட்டை இந்த விநாயகர் சதுர்த்தியில் தயார் செய்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக எல்லா தகவல்களையுமே வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.